ஜூன் பன்னெண்டு இந்தியாவின் சோகத்திற்கு ஆழ்த்திய விமான விபத்து பார்த்தீங்கன்னா எப்படி நடந்ததுன்னு இப்போ வெளியே வந்திருக்கு. அந்த பிளாக் பாக்ஸ் ரெண்டு கருப்பு பெட்டியும் கிடச்சிருக்கு. அதுபடி பார்த்தீங்கன்னா விபத்துக்கு முன் சுமித் சபர்வால் கட்டுப்பாட்டு அறைக்கு கொடுத்த தகவல் தான் இப்போ நமக்கு கிடச்சிருக்கு. அதுபடி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் கொடுத்த தகவல் கட்டுப்பாட்டு அறைக்கு என்னன்னா, mayday mayday mayday, no power no thrust, so going down. மின்சாரம் இல்லாத காரணத்தினால விமானத்தை மேல் எழுப்ப முடியல, விமானத்தை மேல் நோக்கி இது பண்ண முடியவில்லை, அதனால் கீழ் நோக்கி செல்கிறது என்று கொடுத்திருக்கிற கட்டுப்பாட்டு அறைக்கு. இந்த விபத்துல பார்த்தீங்கன்னா மொத்தம் இந்த விமானத்தில் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் போயிருக்காங்க. அதில் ஒரே ஒருவர் மட்டும்தான் உயிர் பிழைத்தார். அதுக்கப்புறம் இது இடிச்ச காலேஜில் பார்த்தீங்கன்னா பத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இறந்திருக்கிறார்கள் என்று தகவல் கிடைக்கிறது. இந்த விமானத்தை இயக்கிய சுமித் சபர்வால் கடைசியாக கட்டுப்பாட்டு அறைக்கு கொடுத்த தகவல் தான், மின்சாரம் இல்லை, அதனால் விமானத்தை மேல் எழுப்ப முடியவில்லை, அதனால் கீழ் நோக்கி செல்கிறது என்று சொல்லியிருக்கிறார்.